எக்ஸ்கியூஸ் மீ, யாராச்சும் இருக்கீங்களா? உள்ள வாங்க மேம். வாங்க சார்.
ஆ வரேன்.
என்ன டிசைன் பார்க்குறீங்க மேம்? எதுக்காக பார்க்குறீங்க? ஏதாச்சும் ஃபங்க்ஷனா? என்கேஜ்மெண்ட்காக ஒரு நல்ல டிசைன் காட்டுங்க. ஆ okay ma'am. Ma'am ஆ சொல்லுமா. If you don't mind, can I ask you something? Yes ma'am. நீங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு நினச்சேன் மேம். ஆனால் நீங்கள் என்கேஜ்மெண்ட்னு சொல்கிறீங்க. பட் நீங்கள் ரெண்டு பேரும் made for each other ma'am. தேங்க்ஸ்மா. Design காட்டுங்க. ஆ ஓகே மேம். இந்த டிசைன் பாருங்க மேம். ஆதித்யா நல்லா இருக்கா?
இல்லை ஐஸ்வர்யா, இது வேண்டாம், வேற பார்க்கலாம். வேற நல்ல டிசைனாக காட்டுங்க.
ஆ ஓகே சார். இந்த டிசைன் பாருங்க மேம். வாவ், ரொம்ப சூப்பராக இருக்கு. ஆதித்யா நல்லா இருக்கு தானே?
ஆமா ஐஸ்வர்யா, ரொம்ப சூப்பராக இருக்கு. நாங்கள் இதையே செலக்ட் பண்ணிக்கிறோம்.
ஓகே சார், எவ்வளோ கார்டு வேணும்?
ஒரு டூ ஃபிஃப்டி கார்டு கொடுத்துருங்க.
ஓகே சார், இன்னைக்கு ஈவினிங் நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம் சார்.
ஆ ஓகே. ஐஸ்வர்யா, உன்னோட அட்ரஸ் கொடு.
ஆ ஓகே ஆதித்யா, நான் உனக்கு டெக்ஸ்ட் பண்ணுறேம்மா. ஆ okay ma'am. Thanks for coming ma'am. It's my ப்ளஷர்மா. ஆதித்யா,
சொல்லு ஐஸ்வர்யா.
நம்ம ரெண்டு பேரும் என்றைக்குமே ஒற்றுமையாக இருக்கணும் ஆதித்யா. இதேமாரி என் கூட நான் லைஃப் லாங் நடந்து போகணும். இதே மாதிரி நம்ம என்றைக்குமே ஒற்றுமையாக இருக்கணும். லைஃப் ஃபுல்லாக உன் கூட மட்டும் ஷேர் பண்ணணும். இது நீ நடத்தி வைப்பியா?
கண்டிப்பா ஐஸ்வர்யா, நம்ம என்னைக்குமே லைஃப் லாங் இப்படியே இருக்கலாம். இதே மாதிரி என்னைக்குமே கை கோத்து நம்ம நடக்கலாம். இந்த லைஃப் முழுவதும் நான் உனக்காகவே இருக்கேன்.
நீ எப்பவும் உன் கூட இந்த மாதிரி கை கோர்த்து நடக்கணும் ஆதித்யா. அது போதும் எனக்கு.
சரி வா ஐஸ்வர்யா, நம்ம கிளம்பலாம்.
ஆ okay Aditya.
I am sorry Aishwarya, உன்கிட்ட சொன்னது எல்லாமே பொய் தான். நான் தீபிகா இல்லாம வாழ முடியாது. தீபிகா இல்லாத லைஃப் என்னால் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க முடியாது. I am sorry Aishwarya, எனக்கு உன்னை பிடிக்கும் இல்லைன்னு சொல்லலை. ஆனா என் உயிரே தீபிகா தான். நான் வேற யாரு கழுத்தையும் தாலி கட்ட மாட்டேன். தாலி கட்டினா அது தீபிகா மட்டும்தான். உன்கிட்ட சொன்ன இதே மாதிரி ஒன்றா இருக்கலான்னு. ஆனா நான் உனக்கு ஒரு ஃப்ரெண்டா இருப்பேன், ஹஸ்பண்டா இருக்க முடியாது. தயவு செய்து நீ மன்னிச்சிரு ஐஸ்வர்யா. இந்த உண்மை உன்கிட்ட சீக்கிரம் சொல்லுவேன். நிச்சயத்தை ஆகிறக்குள்ள இந்த உண்மை உனக்கு தெரிஞ்சே ஆகும். நீயே புரிஞ்சுக்குவேன்னு நம்புறேன். என்னோட உயிர் உலகம் எல்லாமே அவதான்.
ராதிகா வாங்க. நீ ராகவ் எங்க வேலைக்கு போயிருக்கா? நீ சொல்லுங்க. நீ ஏதோ முக்கியமான விஷயமா? ஆமா ராதிகா, நாளைக்கு நாங்க கோவில் போறோம், நீயும் வந்துரு. என்ன நீ சொல்றீங்க? ஏதாச்சும் விசேஷமா? இல்ல ராதிகா, நாளைக்கு நிச்சயத்தை பத்திக்க சாமி மேடை வச்சு பூஜை பண்ண போறோம். அதுக்காக தான் உன்னை கூப்பிடலான்னு வந்தேன். ஆ சரிங்க, நீ வந்துடுறேன். ராகவ் கூட்டிட்டு வந்துரு. ஆ சரி அண்ணி. பத்திரிக்கை வந்துருச்சா? இன்னைக்கு ஈவினிங் வந்துரு ராதிகா. அதனால தான் கையோட கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்லலான்னு வந்தேன். மறக்காம வந்துரு. ஆ சரிங்க அண்ணி. சரி வர ராதிகா. ஆ சரிங்க அண்ணி. இந்த குடும்பத்துல என்ன எல்லாம் ஃபாஸ்டா நடக்குது? நம்ம நடக்க விடக்கூடாதே. நாளைக்கு இருக்கு இந்த ராதிகா ஆட்டம் என்னன்னு தெரிய போகுது. நாளைக்கு பாரு என்னோட ஆட்டத்தை, அப்ப தெரியும் இந்த ராதிகா யாருன்னு. என்னோட பையனுக்கு கட்டி வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டல, அதை நான் நடத்தி காட்ட வேண்டி. அதை மட்டும் நான் நடக்கல, என் பேர் ராதிகா இல்ல.
வணக்கம் சாமி.
ஆ வணக்கம்மா.
இவதான் சாமி என்னோட பொண்ணு, அவர் தான் என்னோட மருமகன். வணக்கம் சாமி.
வணக்கம் சாமி. வணக்கம்மா. வணக்கம்ப்பா.
வணக்கம் சாமி.
ஆ வணக்கம்மா.
என்னோட பையன் பேரு ஆதித்யா, என் மருமக பேரு ஐஸ்வர்யா. இவங்க ரெண்டு பேருக்கும் வர ஜூலை ஒன்று நிச்சயதார்த்த சாமி. அதுதான் பூஜை பண்ணிட்டு போலான்னு வந்தோம்.
ரொம்ப சந்தோஷமா. பத்திரிக்கையை கொடுங்க. கவலைப்படாதீங்கம்மா, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும். அந்த கடவுள் எப்பயும் உங்க கூட துணையா இருப்பாரு.
ரொம்ப நன்றி சாமி.
சரிம்மா, நான் பூஜை பண்ணிட்டு தரேன்.
ஆ சரிங்க சாமி.
பூஜை பண்ணக்கப்புறம் வீட்லயும் போய் பூஜை பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வீட்டுக்கா போய் கொடுங்க.
ஆ சரிங்க சாமி.
உங்க ஜோடி புத்து ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப சந்தோஷம் சாமி.
ஆமா சாமி, ரொம்ப சந்தோஷம்.
இந்தாங்கம்மா, பூஜை பண்ணியாச்சு. நீங்க போய் வீட்டில் போய் பூஜை பண்ணிக்கோங்க.
ஆ சரிங்க சாமி, ரொம்ப நன்றி சாமி.
கவலைப்படாதீங்க, இந்த நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடக்கும்.
ரொம்ப சந்தோஷம் சாமி. அங்கத்தை எப்ப வந்தீங்க? இப்பதாம்மா வந்தேன். நல்லா இருக்கேன் ஐஸ்வர்யா? ஆ நல்லா இருக்கேன் அத்தை. நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேம்மா. ஏன் அத்தை கோயிலுக்கு வரவே இல்லை? இல்லம்மா, கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால தான் கோயிலுக்கு வர முடியல. இந்த ராதிகா பத்திரிக்கை டிசைன்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் அண்ணி. யார் செலெக்ஷன்? அத்தை நானும் ஆதித்யா தான் போய் செலக்ட் பண்ணோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நல்லா இருக்குமா, டிசைன் ரொம்ப சூப்பரா இருக்கு. நீ குடு ராதிகா, நான் வச்சு பூஜை பண்றேன். வேண்டாம் நீ, நானே வச்சு பூஜை பண்றேன். பரவாயில்ல குடு. இல்லைங்க நீ, நானே பண்றேன். ஐஸ்வர்யா வரைக்கும் என்னைக்குமே நல்லா இருக்கும், அதை நானே வச்சு பூஜை பண்றேன். ஆமாம்மா, அத்தை தானே சொல்றாங்க, அத்தையே பண்ணட்டும். ஆ சரிம்மா. சரி ராதிகா, நீயே பண்ணு. ஆ சரிங்க அண்ணி. இப்ப பாருங்கடி இந்த ராதிகாவோட ஆட்டத்தை. இந்த நிச்சயதார்த்தம் என்னைக்குமே நடக்கக்கூடாது, நடக்கும் விட மாட்டேன். ஆ அத்தை, ராதிகா சாரி அண்ணி. அம்மா எப்படியாச்சும் தண்ணி ஊத்து. ஆ சரிடி. சாரி அண்ணி, நீ மன்னிச்சிருங்க, தெரியாம நெருப்புல பட்டுருச்சு, நீ மன்னிச்சிருங்க அண்ணி. அம்மா நான் கிளம்புறேன். ஐஸ்வர்யா நில்லு.